சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான மூன்று கருப்பு சட்டை சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மூன்று மாடுகளும் ஒரே இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் தனித்தனியாக பாருங்கள். என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த நடுவில் இருக்கக்கூடிய மொட்டை மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. அந்த நெத்தி வெள்ளையில் நடுவில் இருக்கக்கூடிய மாடுங்க. அந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பல் போடாத சினை கிடாரிங்க. நல்ல ஒரு ஊக்கமான கிடாரி, நல்ல நீட்டு போக்கில் நல்ல அகல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குது. சூப்பரான கலர் மாடுங்க. அழகிய முகலட்சணங்க. நல்ல ஒரு அற்புதமான HF மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ரெண்டாம் நேற்றுக்கெலாம் மாடு ஒரு 12-13 லிட்டர்லேருந்து ஒரு 14-15 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பல் போடாத கிடாரி அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். மாடு எந்த அளவுக்கு ஊக்கமாக நல்லா அகல நீளத்தில் இருக்குது பாருங்கள். நம்பவே முடியலைங்க. 4 பல்லு தலைச்சங்கிடாரின்னு சொல்கிற மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 4 காம்பும் பாருங்கள், நல்லா நச்சுன்னு இருக்குது. 4 காம்புமே கருங்காம்பு. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, மடிக்கூச்சமே கிடையாதுங்க. மாட்டை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்தில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டின்ற கிராமத்தில் ஐயனார் என்ற நண்பர்கிட்டேருந்து தான் இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்காக இருக்குது. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. 2 மாடோ 3 மாடோ அது உங்களோட ஒப்பீனியன் தாங்க. இது ஒரு பல் போடாத தலைச்சங்கடாரி. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 62,500 ரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி இருக்கான்றதையும் காட்டுறாங்க. மாட்டுக்கு மடி கூச்சமும் பார்க்கலாம். இந்த காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த ஒரு வாரம் 10 நாளில் மாடு நல்லா பெருக்க மடி எடுத்தான் கண்ணு இறங்குங்க. சரி, இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப் HF மாடுங்க. சூப்பரான மாடுங்க. சும்மா அப்படியே ஃபயராக இருக்குது மாட்டோட குவாலிட்டி. சும்மா நக நக நகன்னு இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான குவாலிட்டியில், நல்ல காம்பு இடைவெளியில், அழகிய முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது இதுவும் பல் போடாத கிடாரிங்க. நல்ல ஒரு அற்புதமான கிடாரிங்க. ரெண்டு மாட்டுக்கும் ஒரு வித்தியாசமுமே கிடையாது. சும்மா ஈக்குவலாக சும்மா தாறுமாறான குவாலிட்டியில் இந்த ரெண்டு மாடுகளுமே இருக்குங்க.
நல்ல ஒரு நீட்டு போக்கான மாடு தாங்க. காம்பு இடைவெளியோ, காம்பு ஸ்பேஸோ, காம்பு வளமோ எல்லாமே இந்த மாட்டுகளுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நல்லா குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் பெண்கள் வளர்ப்பு முறையில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாட்டுக்குமே சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோலேயே பார்க்கலாங்க. மாடு நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. காம்பு இடைவெளி அப்படின்னு பார்க்கும்போது சும்மா நறுக்குன்னு உட்காந்துருக்குங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸு. மடி அமைப்பு பாருங்க, நல்லா அற்புதமாக இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணினை ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை கொடுக்கும். ரெண்டாவது மூணாவது இதுக்கெல்லாம் ஒரு 2-2 லிட்டர் கறவை கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இது இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 62,500 கேட்குறாங்க. என்ன சொல்கிறப்பா, அதே விலை தான். ஆமாம், 62,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் 2 மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டுங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. அட, இவரும் மொட்டையா? ஆமாங்க, இவரும் மொட்டை தான். இந்த மாட்டு 2 மாட்டை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு வேறு நிறம் கொண்ட மாடுங்க. 2 மாடுமே மெஜாரிட்டி பிளாக்கு, இந்த மாடு மெஜாரிட்டி ஒயிட்டுங்க. இந்த குவாலிட்டிக்கெலாம் குறையே கிடையாது பாருங்கள். சும்மா ஃபயராக இருக்குது மாடு. அட்டகாசமான குவாலிட்டியில் ஒரு தலைச்சங்கிடாரிங்க இந்த மாடு. 2 மாடுமே பல் போடாத கிடாரி. இந்த மூன்றாவது மாடு 4 பல்லு தலைச்சங்கிடாரி. இந்த 4 பல்லுன்னு சொல்லும் போதே அந்த மாட்டோட உடலமைப்பில் தெரியுது பாருங்கள். நல்ல குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 15 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. 15லேருந்து ஒரு 18 நாள் டைம் பிடிக்கும். இந்த மாட்டோட காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. குறுங்கால் மாடு, நல்ல நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. 2 மாட்டை கம்பேர் பண்ணும்போது இது நல்ல நீளமான மாடு, நல்ல அகலமான மாடாக இருக்குங்க. 4 பல்லு தலைச்சங்கிடாரி. கண்டிப்பாக ஒரு 15லேருந்து 18 நாளில் கண்ணு ஈனிடும். இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா இதுவும் ஒரு 13+ கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க. நல்ல ஒரு உடலமைப்புங்க. அழகிய முகலட்சணங்க. ரொம்பவும் வித்தியாசமாக சூப்பரான முகலட்சணத்தில் இருக்குது. கலர் பாருங்கள், சும்மா அல்ல அல்ல குறையாத கலருங்க. வேற மாதிரி இருக்குது கலர் பார்க்க, அவ்வளோ சூப்பராக. எல்லாம் வெள்ளை போட்டு தான் பார்ப்போம். இது என்னடானா கருப்பு போட்டு நெத்தியில் இருக்குது. அற்புதமான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சமே கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக இருக்குது. நேரடியாக அவரையே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். ஃபைனலி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்டிருந்தாருன்னா இதுவுமே 62,500 தாங்க. இந்த 3 மாடுகளுமே ஒரே விலையில தான் இருக்குது. இந்த மாடுகளோட விற்பனை விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு.
நேரடியாக ஐயனார் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடுகளை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்குமே சுழித்தவர் ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாருங்க. ஒவ்வொரு மாடும் செப்பரேட்டாக என்னென்ன டீட்டெயில் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். இது ரோஸ் நிற காம்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு குணத்தில் இருக்கக்கூடிய மாடு தாங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.